Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
இந்த இடஒதுக்கீடு தொடர்பாக அப்படின்னு பேச்சு வரும்போதே வந்து கூடவே சேர்ந்து நிறைய பிரச்சனைகளும் வரும். ஒரு வழியாக அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது அப்படின்னு வந்து ஜட்மெண்ட் வந்தாலும் அது தொடர்பாகவும் நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கலாமே. இப்போ anbumani ramadass அவர்கள் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, எம்பிசி எஸ்சிக்களுக்கான இடஒதுக்கீடு குறித்தான வெள்ளை அறிக்கை எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கா. அப்படின்னா எதுக்கு இப்போ சம்பந்தம் இல்லாம இப்போ அதை திரும்ப கேட்டிருக்காரு?
இடஒதுக்கீடு தொடர்பாக ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அந்த தீர்ப்பு வருது. பட்டியலின மக்களுக்குள்ள உள் இடஒதுக்கீடு கொடுப்பது சட்டப்படி செல்லும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாடு முழுவதும், தமிழ்நாட்டை தவிர இன்னும் சொல்லப்போனால் ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து அதை ஏற்றுக்கிறாங்க, ஏற்கிறாங்க.
ம்
நிதிஷ்குமார் ஆகட்டும், சந்திரபாபு நாயுடு, ரேவந்த் ரெட்டி, சித்தராமையா, திரு Mk stalin எல்லாருமே வந்து அதை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் உண்மையாக ஆட்சியில் இல்லாத மக் ஆட்கள் அவங்கக்கிட்ட ஒரு எதிர்ப்பு இருக்கிறத பார்க்க முடியுது. சிராக் பஸ்வான், சந்திரசேகர் ஆசாத், மாயாவதி, ராம்தாஸ் அத்வாலே இவங்கெல்லாம் இதுக்கு, பிரகாஷ் அம்பேத்கர் முக்கியமாக அம்பேத்கருடைய பேரன், இவங்கெல்லாம் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை இன்னொரு வீடியோவில் முடிஞ்சால் பேசுவோம். இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது, அது தொடர்பாக இரண்டு கருத்துக்கள் வருது. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து கொடுத்தது செல்லும் அப்படிங்கிறத வரவேற்று திமுகவுக்கு நன்றி தெரிவிச்சு, ஏன்னா திமுக ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்டதுனால திரு மு கருணாநிதி அவர்களுடைய அவர் முதலமைச்சராக இருக்கும்போது தான் கொடுக்கப்பட்டுச்சு.
ம்
அதனால் அந்த ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்டதை வச்சு அடுத்தபடியாக இப்போ வந்து திமுக ஆட்சி நடக்கிறதுனால திமுகவுக்கு வந்து பாராட்டு விழா, முதலமைச்சருக்கு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லி ஐயா Mk stalin அவர்களுக்கு பாராட்டு விழா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து பட்டியலின மக்களுக்கான கட்சி அப்படின்னு அம்பேத்கருடைய கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற இந்திய குடிய குடியரசு கட்சி திரு சேகு தமிழரசன் ஆகட்டும், இல்லை புதிய தமிழகம் திரு கிருஷ்ணசாமி ஆகட்டும், ரெண்டு பேரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் இதோட சேர்த்து வந்து உள் இடஒதுக்கீடு கொடுக்கலாம்னு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குல்ல, கொடுக்க ஆரம்பிங்க அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை தொடர்ந்து எடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதில் ஒரு பகுதியாக வந்து என்னாச்சுன்னா, அண்மையில் எம்பிசி ரிசர்வேஷனுக்கான ஒரு டேட்டா, ஆர்டிஐயில் கிடைச்ச டேட்டான்னு சொல்லி ஒரு டேட்டாவை கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணுது, ஆர்டிஐ டேட்டா அப்படின்னு. அதில் அந்த டேட்டாவெல்லாம் ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரு அன்புமணி அவர்கள் வந்து எம்பிசி மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்குமான இடஒதுக்கீடு சம்மந்தமான தரவுகளை வெள்ளை அறிக்கையை விட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை வலியுறுத்துறாரு. குறிப்பாக அவர் என்ன சொல்றாருன்னா, அரசாங்கம் கொடுத்த அந்த ஆர்டிஐ டேட்டா போலியானது அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிப்பிட்டு தான் வந்து இந்த விஷயத்தை ஒர்க் அவுட் பண்ணுறாரு.
அரசாங்கம் கொடுத்த ஆர்டிஐ வந்து போலியானது அப்படின்னு அவர் சொல்றாருன்னா அப்போ அது போலிதான்னு சொல்ற அளவுக்கு இவர்கிட்ட ஏதாவது சாட்சியங்கள் இருக்கணும்ல.
முதல்ல இந்த பிரச்சனையை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்த பிரச்சனையை வந்து தீவிரம் எடுக்குது. அதுக்கு முன்னாடி வந்து இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு வந்து ராமசாமி படையாச்சி கட்சி ஆரம்பித்தார். ஆனால் அவர் வந்து திரும்பி காங்கிரஸ்குள்ள கட்சியை இணைச்சிட்ட பிறகு திருப்பி பாட்டாளி மக்களுக்கான வன்னிய மக்களுக்கான ஒரு குரல் இல்லாமல் இருக்குது. அதை வந்து வன்னியர் சங்கமாக மாற்றுறாங்க. அதுக்கு பிறகு வந்து சமூக நற்பணி மன்றம் இருக்குது, அப்புறம் வன்னியர் சங்கமாக மாறுது. அப்புறம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அது உருவெடுக்குது. எண்பத்தி ஒன்பதில் எழு எண்பத்தி ஏழில் வந்து அவங்க அந்த சாலை மறியல் போராட்டம் பண்ணி ஒரு இருபத்தி ஒரு பேர் உயிரித்தாங்க. அந்த தியாகத்தின் அடிப்படையில் வன்னிய மக்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு எண்பத்தி ஒன்பதில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு திமுக ஆட்சி வருது. அப்போ தான் வந்து ஓபிசி அப்படின்னு இருந்ததை பிசி எம்பிசின்னு பிரித்து வந்து இருபது விழுக்காடு வந்து கொடுக்கப்படுது. இருபது விழுக்காடுல வந்து பல்வேறு சமூகங்கள் நூற்றி சொச்சம் சமூகங்களை உள்ளடக்கி அந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. அதுலேயே வந்து வன்னிய மக்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டுச்சுன்னு அப்பையிலேருந்து வந்து Ramadoss சொல்லிக்கிட்டே இருப்பார். குறிப்பாக இந்த இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு தொடர்பாக கலைஞர் அவர்களுடைய ஆலிவர் ரோட்டில் இருக்க அந்த வீட்டில் ஆலிவர் ரோட்டில் இடத்துல தான் அந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கும். வீரபாண்டியார் தான் கூப்பிட்டு போயிருப்பார். பேசி முடிச்சுட்டு வந்தோடனே நாங்கள் காயத்துக்கு மருந்து கேட்டோம், அதில் உப்பையும் கார மிளகாத்தூளையும் கலைஞர் தடவிட்டார் அப்படின்னு Ramadoss ஒரு குற்றச்சாட்டு வச்சுருப்பார். இந்த இருபது விழுக்காடு அப்படியே தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கும்போது வன்னியருக்கு உள் ஒதுக்கீடு வேணும் அப்படின்னு இருபது விழுக்காடு வன்னியர்களுக்கு தனியாக வேணும், இருபது விழுக்காடு எம்பிசிக்குன்னு இருக்கதை இருபது விழுக்காடு வன்னியர்களுக்கே வேணும் அப்படின்னு தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று இருந்துச்சு.
ஓ
சாலை மறியல், ரயில் மறியல், ரயிலில் கள்ள விட்டு அடிக்கிறது, இதெல்லாம் நடைபெற்றுட்டு இருந்துச்சு. இதில் தான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் அறிவிப்பு வரப்போகுது. அதாவது சட்டமன்றத்துக்கான தேர்தல் அறிவிப்பு வர்றதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி மாலை தேர்தல் அறிவிப்பு வருதுன்னு தெரியுதும் காலையில் அவசர அவசரமாக வந்து கூட்டணிக்காக எடப்பாடி வந்து ப ஐந்து பத்தரை விழுக்காடு வந்து வன்னிய மக்களுக்கான உள்ளீடு ஒதுக்கீடு கொடுக்குறாங்க.
ம்
அது எப்படி பிரித்து கொடுக்குறாங்க அப்படின்னா, மொத்தம் இருக்க இருபது விழுக்காடில் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வந்து வன்னியர் சமூகம், ஒரு ஏழு சமூகங்களை சேர்த்து அது வன்னியர்களுக்கான உட்பிரிவுகள்லாம் சேர்த்து அவங்களுக்கும், ஏழு விழுக்காடை வந்து டிஎன் சீர்மரபினர்னு சொல்லக்கூடிய டீநோட்டிஃபைட் கம்யூனிட்டிஸ் அவங்களுக்கான அவங்களுக்கு ஏழு விழுக்காடு, மீதி இருக்க சொ சொச்சம் கம்யூனிட்டிஸ் மீதி இருக்க அந்த எம்பிசியில் இருக்க மிச்சம் இருக்க சமூகங்களை ஒன்றிணைத்து அவங்களுக்கு இரண்டரை விழுக்காடு அப்படின்னு. இதுக்கு தான் நிறைய போராட்டங்கள்லாம் நடைபெற்றுச்சு. திமுக ஆட்சி தேர்தல் முடியுது. தேர்தல் முடிஞ்சு திமுக ஆட்சி வருது. ஆட்சி வந்தோடனே அவங்க கெசட் நோட்டிஃபிகேஷன் வர்றாங்க. இந்த கெசட் நோட்டிஃபிகேஷனை சேலஞ்ச் பண்ணி சுமார் ஒரு இருபத்தைந்து வழக்குகள் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போடுறாங்க. இந்த வழக்கை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய மதுரை பெஞ்ச் வந்து விசாரிக்குது. இந்த வழக்கை யார் விசாரிக்கிறாங்க அப்படின்னா நீதியரசர்கள் எம் துரைசாமி மற்றும் முரளி சங்கர் அமர்வு விசாரிக்குது. விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ப்ராப்பர் டேட்டா இருக்கணும், டேட்டா இல்லாமல் கொடு தேர்தலுக்காக வாக்கு வங்கி அரசியலுக்காக இதை கொடுக்கக்கூடாது, அதனால் இது செல்லாது அப்படின்னு அதை குவாஷ் பண்ணிடுறாங்க. குவாஷ் பண்ண பிறகு அந்த மேல்முறையீட்டுக்கு இப்போ தமிழ்நாடு அரசு திமுக அரசு வந்து மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. மேல்முறையீட்டில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்க முடியாது, வழக்கை விசாரித்து தீர்ப்பு சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் அந்த தீர்ப்பு வெளியாகுது. நீதியரசர்கள் வந்து எல் நாகேஸ்வர ராவ், பிஆர் கவாய் ரெண்டு பேரும் அடங்கிய அமர்வு விசாரித்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் சொன்ன அடிப்படையில் நாங்கள் வந்து தீர்ப்பு கொடுத்தோம். சாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமல் இந்த உள் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, தரவுகள் இல்லாமல் நீங்கள் கொடுத்தது செல்லாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே தான் இப்போ பிரச்சனை வருது. சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் நடத்தணும் அப்படின்னு பாமக தமிழ்நாடு அரசு வலியுறுத்துது. ஆனால் அந்த பக்கம் வந்து திமுக தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, மாநில அரசுக்கு அதுக்கு அதிகாரம் இல்லை, அதனால் நாங்கள் எடுக்க முடியாது, நீங்கள் பாஜக கூட்டணியில் தானே இருக்கீங்க, நீங்கள் பாஜகவை சொல்லி நடத்த சொல்லுங்கள் அப்படின்னு.
ம்
பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பு இல்லை, மக்கள் தொகை கணக்கெடுப்பையே நடத்த மாட்டேன் அப்படின்னு ஒரு கங்கணம் கட்டி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அது இன்னொரு கதை, அது தனியாக பேசுவோம். இப்போ வந்து மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னா, மாநில அரசு எப்படி கொடுத்தாங்க அப்படின்னா, இப்போ ஜனார்தனம் நீதியரசர் ஜனார்தனம் தலை ஓய்வு பெற்ற நீதியரசர் ஜனார்தனம் தலைமையில் ஒரு குழு அமைச்சு அந்த இதை ஒதுக்கீடு கொடுத்தாங்க. ஆனால் அதுலேயும் டேட்டா கிடையாது. கடைசியாக நம்ம கிட்ட இருக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று, அருந்ததியருக்கு உள்ளொதுக்கீடு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று கணக்கெடுப்பில் கொடுத்தாங்க. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு நம்ம கடைசியாக எங்கே இருக்குன்னு பார்த்தா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் எடுக்கப்பட்டது.
அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை.
அதுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்புகள் வந்துக்கிட்டு இருந்துச்சு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல.
ம்
இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பே வந்து பத்து வருஷம் கழிச்சு எடுத்துருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எடுக்கணும், கொரோனா காரணம் கட்டினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எடுங்கன்னா ஃபேஸ் டூ அப்படின்னாங்க. இருபத்தி மூணில் எடுக்கணும்னா தேர்தல் அப்படின்னாங்க. இருபத்தி நாலு எடுப்பாங்களான்னு தெரியாது. இருபத்தி ஆறில் எடுப்போம் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. அதையும் வந்து இப்போ இருபத்தாறில் எடுத்துட்டாங்கன்னா அடுத்த சென்சஸ் எப்போ எடுப்பீங்க? முப்பத்தி ஒன்றில் எடுக்கணும். முப்பத்தி ஒன்றில் எடுப்பீங்களா இல்லை முப்பத்தி ஆறில் எடுப்பீங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ அதுலேயுமே புதுசாக என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, பத்து வருஷத்துக்கு ஒருக்கா எடுக்கணுங்கிறது வந்து பரிந்துரை தான், மேண்டேட்டு கிடையாது, அதனால் கட்டாயம் கிடையாது அப்படின்னு ஒரு உருட்டை உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அதில் சில சிக்கல்கள் இருக்குது. அதை வந்து நம்ம இன்னொரு வீடியோவாக பேசுவோம். இப்போ இங்கே வருவோம். மாநில அரசுகள் எடுக்கிறது, இப்போ பீகாரில் எடுத்திருக்காங்க, கர்நாடகாட்ட இருக்குது, தெலுங்கானா எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அதெல்லாம் சர்வே அப்படின்னு தான் நீதிமன்றம் பார்க்குது. இப்போ தமிழ்நாடு அரசு நாளைக்கு எடுத்தாலும் பீகார் ஐநூறு கோடி செலவு பண்ணாங்க, தமிழ்நாடு அரசும் ஒரு ஐநூறு கோடி செலவு பண்ணி எடுக்குதுன்னு வச்சுக்கிட்டா கூட இது சர்வே தான், கேஷ் சர்வே தான், கேஷ் பேஸ்ட் சென்சஸ் கிடையாது அப்படின்னு நீதிமன்றம் அதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா பீகாரில் அப்படி தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னால தமிழ்நாடு அரசு தயங்குது. இதனால தான் இப்போ பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து இன்னொரு விஷயத்தை தான் வந்து கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். நீங்கள் பத்தரை விழுக்காடு பிடிச்சி தொங்கிட்டு இருக்காதீங்க, நீங்கள் இருபது விழுக்காடு கேட்டீங்க, தனியாக எங்களுக்கு இருபது விழுக்காடு வேணும்னு கேட்டீங்க, இப்போ பத்தரை விழுக்காடு தான் கொடுத்துச்சு, அதையாவது கொடுங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் உண்மையில் பத்தரை விழுக்காடுங்கிறது வன்னியர் மக்களுக்கான நட்டம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி தான் அந்த ஆர்டிஐ டேட்டா சொல்லப்படுது. அந்த ஆர்டிஐ டேட்டா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்குமான காலகட்டத்தில் எம்பிசி கோட்டாவில் எவ்வளோ இடஒதுக்கீடு மாணவர்கள் சேர்ந்துருக்காங்கன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு. அதில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு மாணவர்கள் வந்து வன்னியர்களாக இருக்காங்க. இது வந்து மொத்த விழுக்காட்டில் பதினொன்று புள்ளி நாலு விழுக்காடு இருக்குது. அடுத்தபடியாக பிஜி சீட்ஸ், அதில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு எம்பிசி சீட்ஸ் ஃபில் பண்ண பண்ணிட்டு ஃபில் பண்ணியிருக்காங்க. அதில் நைன் ஃபார்ட்டி சீட்ஸ் வந்து வன்னியர்களாக இருக்காங்க. இது வந்து எவ்வளோன்னு பார்த்தா பதிமூணு புள்ளி ஐந்து விழுக்காடாக இருக்குது அப்படிங்கிற ஒரு தரவுகளை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்குமான டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அப்பாயின்மெண்ட்ஸில் பத்தொம்போது இருபத்தாறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது.
ம்
அதில் வன்னியர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐயாயிரத்தி இரநூத்தி சொச்சம் இருக்குது, இரநூத்தி பதினஞ்சு இருக்குது. இது பதினேழு புள்ளி பத்தொம்போது புள்ளி ஐந்து விழுக்காடு அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. குரூப் டூவில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டு போஸ்டிங்ஸ் இருக்குது. அதில் இரநூத்தி எழுபது போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பதினொன்று புள்ளி இரண்டு விழுக்காடு. ஸோ அதே மாதிரி Tamil Nadu uniform services recruitment board கணக்குப்படி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது சப் இன்ஸ்பெக்டர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்குமான காலகட்டத்தில் இதில் வந்து ஒரு பதினேழு விழுக்காடு வந்து வன்னியர்கள் இருக்காங்க. அதே மாதிரி வந்து ஓவரால் டெபுட்டி கலெக்டர்ஸ் செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணக்கின்படி ஓவரால் டெபுட்டி கலெக்டர்ஸ் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் அறுபத்தி மூணு பேர், அதாவது பதினொன்று புள்ளி ஆறு விழுக்காடு வந்து வன்னியர்கள் இருக்காங்க அப்படின்னு விஷயத்த சொல்லிட்டாங்க. டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேயும் வந்து பிஜி அசிஸ்டன்ட் டீச்சர்ஸ் முந்நூ மூவாயிரத்தி நாற்பத்தி நாலு பேர், பிஜி அசிஸ்டன்ட் டீச்சர்ஸில் முந்நூற்றி எண்பத்தி சொச்சம் பேர் இருக்காங்க. பதினேழு புள்ளி ஐந்து விழுக்காடு இருக்குது. ஸோ இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் சுருக்கி அரசியல் ஆதாயத்துக்காக சுருக்க பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு டேட்டாவை அரசு சொல்லுது.
ம்
அதை வந்து இப்போ முன்னெடுத்து பேசுகிறாங்க. பட் இங்கே அன்புமணி என்ன கேட்குறாரு அப்படின்னா, வன்னிய மக்களுக்கான இடஒதுக்கீடு, அதாவது எம்பிசி இடஒதுக்கீடு நீங்கள் எப்போலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து கொடுத்துருக்கீங்க. ஆனால் தரவுகள் எங்கே ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பன்னெண்டுலேருந்து தான் எடுக்கிறீங்க. வெறும் பத்து வருஷத்தை மட்டும் எடுத்துகிட்டு இவ்வளோ பேர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறது சரியாக இருக்காது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வச்சு அவர் என்ன கேட்குறாருன்னா, எம்பிசி எஸ்சி இரண்டு பேருக்குமான இடஒதுக்கீடை நீங்கள் வெள்ளை அறிக்கையாக கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ அவர் என்ன கேட்டால், எண்பத்தி ஒன்பதுலேருந்து இங்கே ரெக்ரூட்மெண்ட்ஸ் நடந்திருக்கு, போஸ்டிங்ஸ் வந்திருக்கு, சீட் விஷயங்கள் நடந்திருக்கு, அதை நீங்கள் கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்குறார். அன்புமணியுடைய கோரிக்கை நியாயமானது தான். இதில் அரசியல் தந்திரமாக வந்து அவர் பட்டியலின மக்களையும் கூட சேர்த்துக்கிறார்.
ம்
தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்புன்னு ஒன்று ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கி தலித் நலனுக்காக நீங்கள் பேசுகிறேன்னு சொல்கிறீங்க, அது ஏற்புடையது எந்த அளவுக்கு நியாயமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியல. அதாவது ஓனா ஆடு நினைதேன் ஓனா எழுத கதையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமா பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் அவர் கேட்குறதுல ஒரு நியாயம் இருக்குது. எண்பத்தி ஒன்பதுலேருந்து கொடுத்தோன்னு சொல்கிறீங்க, நீங்கள் எண்பத்தொம்பதுலேருந்து டேட்டா கொடுங்க.
ம்
கஷ்டப்பட்டு படித்து வந்து ஒரு பத்து பர்சன்ட் வந்துட்டு நீங்கள் மொத்தமாக எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படி. இப்போ இந்த தரவுகள் அப்படிங்கிறது வந்து ஃபுல் டேட்டாவாக இல்லை. எம்பிசியில் யார் யாருக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, வன்னியருக்கு மட்டும் இவ்வளோ இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, மீதி இருக்க சமூகங்களுக்கெல்லாம் எவ்வளோ இருக்குது, மக்கள் தொகை அடிப்படையில் என்ன இருக்குங்கிற ஒரு டேட்டாவை கொடுங்க. அதுக்கு தான் வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்குறேன். வெள்ளை அறிக்கைங்கிறது நியாயமான ஒரு கோரிக்கை தான். ஆனால் ஒருவேளை அவர் சொல்கிற மாதிரி வெள்ளை அறிக்கையில் கூட இருக்காங்க அப்படின்னா கேட்டுட்டு மொத்தமாக இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவாரா அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம்
அவர் அன்புமணி இன்னொரு விஷயத்தையும் வலியுறுத்தார். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் பட்டியலான மக்களும் வன்னியர்களும் சேர்த்தாலும் நாற்பது விழுக்காடு வருவோம். ஆனால் ரெண்டு சமூகத்துக்கும் தலா வெறும் ஆறு அமைச்சர்கள், அதாவது மூணு மூணு தலா மூணு மொத்தம் ஆறு அமைச்சர்கள் தான் இருக்காங்க. இதுவுமே சமூக நீதிக்கு எதிரானது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை சொல்கிறாரு. நியாயமான ஒரு கோரிக்கையாக தான் தெரியுதுனாலும் அதில் அந்த மக்களுக்கான நலனாக நீங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஆட்சியில் இல்லை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதெல்லாம் பேசுகிறது சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு க தலையில் கட்டுறாரு, அதை மோடி அரசு தான் செய்யணும், மோடி அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பே எடுக்காமல் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதையெல்லாம் நியாயமான கோரிக்கையாக வச்சாரு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அரசாங்கமும் வந்து அந்த ஆர்டிஐ டேட்டான்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டிஐயில் யார் கேட்டால் என்ன கேட்டாங்க, யாருக்கு நீங்கள் கொடுத்தீங்க, அதெல்லாம் இல்லை, வெறுமனே ஆர்டிஐ டேட்டா.
ம். ம். அது எதுவுமே இல்லையா? யார் கேட்டது கொடுத்தது எதுவுமே இல்லையா?
ஊடகங்களில், ஆங்கில ஊடகங்களில் கூட வந்திருக்கு. ஹிந்து, டைம்ஸ் ஆஃப் இந்தியா எல்லா ஆங்கில ஊடகங்களையும் பிரசுரமாயிருக்கு ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி. ஆனால் எதுலேயுமே ஆர்டிஐயில் யார் கேட்டால், எதுக்காக கேட்டாங்க, எப்போலேருந்து எப்போ வரைக்கும் கேட்டாங்க, என்ன கேட்டாங்க அப்படிங்கிற எந்த டேட்டாவும் இல்லை. டாஸ்மாக்கில் நீங்கள் எவ்வளோ ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணுறீங்கன்னு கேட்டால் கொடுக்கறதுக்கு முடியாதுன்னு சொல்கிற அரசாங்கம் இங்கே ஆர்டிஐ டேட்டா கொடுத்துட்டோன்னு சொல்கிறாங்க. யார் கேட்டால்? அந்த தரவுகள் இல்லை.
ம். இப்போ இப்போ அவங்க வந்து வெள்ளை அடிக்கிறது நியாயமான கோரிக்கை அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அது ஓகே, அதை விட்டுருவோம். இப்போ இந்த ஆர்டிஐ தகவல் தப்புங்கிறத எதன் அடிப்படையில இவங்க சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எழும் இல்லையா?
அவங்க என்ன சொல்கிறாங்க, அன்புமணி அதை எது சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து எங்கெல்லாம் பர்சன்டேஜ் பீக்கில் இருக்குதோ அதை மட்டும் எடுத்து வைக்கிறீங்க.
ம்.
டிஎன்பிஎஸ்சி எடுக்கிறீங்கல்ல, குரூப் ஒன்று எடுத்துகிட்டு வாங்க. குரூப் ஒன்னில் வந்து உயர்மட்ட பதவிகள் இருக்காங்களா, அதுக்கான இதையும் டேட்டாவை சேர்த்து விடுங்க. குரூப் டூவும் குரூப் ஃபோர் மட்டும் ஏன் எடுத்துகிட்டு வரீங்க, குரூப் ஒன்று எடுத்துகிட்டு வாங்க.
ஆர்டிஐல கொடுக்கும் போதே ஒரு குறிப்பிட்ட இதை மட்டும் தான் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு குற்றச்சாட்டு.
குரூப் ஒன்னில் குரூப் ஒன் தரவுகள் கணக்குப்படி பார்த்தா ஏழு புள்ளி நாலு விழுக்காடு தான் வருது, பத்தரை பர்சன்ட் கூட இல்லை.
ம்.
அதை ஏன் நீங்கள் எடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் பார்ஷியல் டேட்டாவை கொடுத்து நீங்கள் வந்து மக்களை ஏமாற்ற பார்க்குறீங்க. ஓப்பன் டேட்டாவாக வைங்க, எண்பத்தி ஒம்போதுலேருந்து உள்ள ஓப்பன் டேட்டா வைங்க அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையில் நியாயமான கோரிக்கை தான். குரூப் ஒன்னில் வன்னிய மக்கள் எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க, குரூப் ஒன்னெல்லாம் எந்தெந்த சமூகங்கள்லாம் எம்பிசியில் பலன் அடைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் வைங்க.
ம்.
குரூப் ஒன்னில் ஓவரால் டேட்டா நீங்கள் வந்து ஏன் வன்னிய மக்களுக்கு மட்டும் நீங்கள் இந்த டேட்டா எடுக்கிறீங்க? சரி ஓகே, இந்த டேட்டா எடுத்தீங்கல்ல, இத்தனை வருஷத்துக்கான டேட்டா எடுக்கிறீங்கல்ல, எந்தெந்த சமூகங்கள் பலன் அடைஞ்சிருக்கு, பிசியில் யார் யார் இருக்கா, எம்பிசியில் யார் யார் இருக்கா, எஸ்சியில் என்னென்ன சமூகங்கள் இருக்குது, எஸ்டியில் என்னென்ன சமூகங்கள் பலன் அடைஞ்சிருக்கு, ஓப்பன் டேட்டா வைங்க. ஜெனரல் கேட்டகரியில் யார் யாரெல்லாம் வந்தால் ஓப்பன் டேட்டா வெளியேறிக்கை வைக்கிறதுல என்ன பிரச்சனை?
சரி, இப்போ அவர் கேட்டிருக்காரு, வெள்ளை அறிக்கை கொடுப்பாங்களா?
அது எப்படி கொடுப்பாங்க? நேக்கா குரூப் ஒன்றை கழட்டி விட்டு தானே குரூப் டூ குரூப் ஃபோரும் கொடுத்தாங்க.
ஆனா இவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்களே, கேட்குறாங்களே வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்டு.
அப்படி கொடுக்கணும்னு நினச்சிருந்தா இவங்க வந்து நியாயமாக போராடி இருக்கலாமே. அரசாங்கம் இவங்க தானே வெளியிட்டாங்க.
ம்.
எடப்பாடி தேர்தல் கூட்டணிக்காக அவசர அவசரமாக கொடுத்ததை இவங்க தானே வந்து வெளியிட்டாங்க.
சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போகிறீங்க, மெ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் வருது, அங்கேயும் கோர்ட்டை விட்டாச்சு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க, சுப்ரீம் கோர்ட்லேயும் வாதம் வைக்கப்படலை. டேட்டாஸ் இல்லையே, பேக்வேர்டு கமிஷனில் கொடுக்கப்பட்ட பரிந்துரை தான் இது அப்படின்னு ஒரு டேட்டா இருக்குது அப்படின்னு சொல்லி சி என் ராமமூர்த்தி பேசுகிறாரு.
ம்.
நம்ம இன்டர்வியூவில் வந்து தரவுகளோடு பேசியிருக்காரு, என்னென்ன டேட்டில் நடந்துச்சு, கோர்ட்டு கொடுக்க சொன்னதா கடந்த அதிமுக ஆட்சியில் கோர்ட்டு கொடுக்கலன்னா நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணால் கவர்மெண்ட்டையே நான் டிஸ்மிஸ் பண்ணுறேன்னு கோர்ட்டில் சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னது அப்படின்னு அவர் தரவுகள் சொல்கிறார். அந்த தரவுகளை எடுத்து வாதம் பண்ணிருக்கலாம், தரவுகள் எடுத்து வாதம் பண்ணலங்கிறது தான் இது.
ம்.
ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, அன்புமணி வந்து உண்மையிலேயே வன்னிய மக்களுக்கான அக்கறையில் பேசுகிறாரா இல்லை தேர்தல் அரசியலுக்காக பேசுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இன்னமும் வன்னிய மக்கள் குடிசைகளில் தான் வாழ்கிறாங்க, கொத்தனார் வேலை தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிறார். அவங்களுக்கான கோரிக்கை அப்படிங்கிறார். நியாயமாக அது உண்மை, அதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் இதே அன்புமணியோட ஆதங்கத்தை எப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, கடந்த அதிமுக ஆட்சியில் இதே இடஒதுக்கீடுக்காக, உள் இடஒதுக்கீடுக்காக பாமக போராட்டம் பண்ணுறாங்க, ரயில் மறியல் நடக்குது, ரயிலில் கல்லை விட்டு எறிகிறாங்க. கல்லை விட்டு எரிஞ்சவன் படிப்பு உரிமை கிடைக்கப்படாமல் கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்களாக இருக்கிற வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன் தான். அந்த இடஒதுக்கீடுக்காக செக்ரட்டரியேட்டுக்கு பேச வரும்போது ஐயா அன்புமணி ஆடிக்காரர் தான் வந்தார்.
ம், ம்.
சரி, ஓகே, அதை விட்டுருவோம். அது வந்து அவர் கஷ்டப்பட்டார், உழைச்சார், சம்பாரிச்சார், அந்த உழைப்புக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பல வரலாறுகள் பேசப்பட்டிருக்கு. அதை இந்த இடத்துக்குள்ள எடுத்துகிட்டு வர வேணாம். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இன்னமும் குடிசை வீட்டில் வாழ்கிறார்கள், கூலி தொழிலாளியாக இருக்கான் அப்படின்னு நீங்கள் ஆதங்கப்படுறீங்க. ஆனால் இதே பாமக, இதே அன்புமணி அவர்களுடைய தந்தை நாடக காதல்னு ஒரு டேர்ம் பண்ணி எங்கள் வீட்டில் இருக்க பெண்களை, பணக்கார வீட்டு பெண்களை, பெரிய வீட்டு பெண்களை ரோட்டில் நின்று ஜீன்ஸ் பேண்ட்டும் கூலிங் கிளாஸும் போட்டு நாடக காதல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னார். நீங்கள் தான் பெரிய வீட்டு பெண்கள் அப்படின்னு நீங்கள் இப்போது குடிசை வீட்டில் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. அப்போது உங்களுடைய அரசியலுக்காக பட்டியலின இளைஞர்களை கேவலமாக சித்தரிக்கிறது கூட இல்லாமல் பட்டியலின பெண்களையும் இழிவாக பேசி ஒரு அரசியல் செஞ்சு ரெண்டு சமூகங்களுக்கு எதிராக ஒரு வன்முறை போக்கையும் விரோத போக்கையும் ஒரு பக்கம் விதைச்சிட்டு இந்த பக்கம் வந்து கஷ்டப்படுறான் அப்படின்னு நீலு கண்ணீர் வடிக்கிறது எந்த வகையில் நியாயம்?
ரைட். இது அதுக்கப்புறம் யார் யார் கையில் எடுத்து பேசுகிறாங்க அப்படிங்கிறதுல தான் இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் இருக்கும். இதை எல்லாரும் திரும்ப பேசுகிறாங்களா, இதற்கு விமர்சனங்களோ இல்லை இவர் ஆதரிச்சோ யார் யார் பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். Arunthathiyar உள் இடஒதுக்கீடு அது தொடர்பாகவே இன்னும் வந்து நிறைய விமர்சனங்கள் போய்கிட்டே தான் இருக்குது. அதில் குறிப்பாக ஒரு நபர் வந்து ரொம்ப தீவிரமாக அதை வந்து எதிர்க்கிறாரு அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் போகுதே.
Arunthathiyar உள் இடஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் கொடுக்கப்பட்டுச்சு. அன்னைக்கு வந்து அசம்பிளி வந்து கிட்டத்தட்ட அப்படியே ஒரு போர்க்களம் மாதிரி இருந்துச்சு. நெருப்பு தக தகக்கிற நெருப்புக்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னு தோழர் சிபிஎம் தோழர் பாலபாரதி அவங்க வந்து சொன்னாங்க, அன்னைக்கு வந்து அவ்வளோ இதுவாக இருந்துச்சு, சட்டசபையே அப்படி இருந்துச்சு, அப்படி பத்திக்கிற நிலைமையில இருந்துச்சு, அதையும் சமாளித்து அந்த இடஒதுக்கீடு சாதித்து காட்டியவர் கலைஞர் அப்படின்னு வேற ஒரு நிகழ்வில் பாலபாரதி அவங்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து அது கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் என்ன பிரச்சனைனா அங்கே டேட்டா இருக்காங்கிற ஒரு பிரச்சனை தான் இப்பவும் வருது. ஜனார்தனன் கமிட்டி போட்டிங்க, அவங்க ரெண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு அடிப்படையில்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் அது, சாதிவாரி கணக்கெடுப்பு கிடையாது. குவான்டிட்டிவ் டேட்டா வச்சு கொடுக்க முடியாது, எக்ஸாக்ட் டேட்டா வேணும்.
ம்.
ஒரு டென்டேட்டிவ் டேட்டா வச்சுக்கிட்டு நீங்கள் கொடுக்க முடியாது. அப்படிங்கும்போது அது ஒரு சிக்கல் இருக்குது, முதல் விஷயம். இரண்டாவது, இதில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, அகெயின் அங்கேயும் வந்து ஒரே சமூகம் ஒரு கூட்டம் அதை வாஷ் நம்பரில் அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. எங்களுக்கும் வேணும் அப்படி தான் கோரிக்கை வைக்கிறாங்க. அதில் வந்து அருந்ததி மக்களுக்கு அந்த கொடுக்கப்பட்டிருக்குது. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இதை யார் தமிழ்நாட்டில், அதாவது ஒட்டுமொத்தமாக வந்து அந்த சப் கிளாசிஃபிகேஷனை மேற்சொன்ன நபர்கள்லாம் எதிர்த்துருக்காங்க. மாயாவதி, பிரகாஷ் அம்பேத்கர், இவங்களுடைய அரசியல் நலங்கிறது ஓகே, அது வந்து வேற, அது தேசிய அரசியல், அதுக்குள்ளே இருக்க விஷயங்களை நம்ம இது பண்ணிடுவோம். ஏன் பிரச்சனை வருது அப்படின்னா, பட்டியலின மக்களுக்குள் பின்தங்கியவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அவங்களுக்கு சிறப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்குது அப்படிங்கிறனால அருந்ததிய மக்களுக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஓ பிசியில் வந்து சிறுபான்மையினருக்கும் கொடுத்தாங்க. அதில் கிறிஸ்தவர்கள் வந்து எங்களுக்கு வேண்டாம் திருப்பி கொடுத்துட்டு நாங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் போட்டி போட்டுக்கிறோம், பிசி பிசி கிரிமிலேயரில் வந்தால் நாங்கள் ஜென்ரலுக்கு போய்க்கிறோம் அப்படின்னு கிறிஸ்தவ அமைப்புகள் கிறிஸ்தவ அமைப்புகள்லாம் சொல்லிட்டாங்க. அவங்க வேணான்ட்டாங்க. அதனால் இப்போது எம்பிசியில் வந்து முஸ்லீம்ஸ் அப்படிங்கிற சாரி ஓ பிசிஸில் முஸ்லீம்ஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்குது. இப்போ அருந்ததியர்கள் இருந்துகிட்ருக்கு. வன்னிய மக்களுக்கும் அப்படி தான் பிரித்து கொடுத்தாங்க. அதில் தான் சிக்கல் வருது. இப்போது பீகாரில் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அவங்க என்ன பண்ணாங்க, மகாதலித் அப்படின்னு ஒரு கேட்டகரியை வச்சு தலித் மக்களுக்குள்ள பின்தங்கிய சில மக் வகுப்பு மக்களுக்கு சமூகங்களுக்குன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதில் வந்து பஸ்வான்ஸ் அப்படிங்கிற சமூகம் கொடுக்கப்படலை. அதனால சிராக் பஸ்வான் இப்போ கோவப்பட்டு சப் கிளாசிஃபிகேஷனுக்கு எதிராக நாங்கள் போவோம், கிரிமிலேயருக்கு எதிராக போவோம் அப்படின்னு ஒரு விஷயத்த கொண்டுறாரு. இங்கேயும் அதே தான் வருது. இங்கே வந்து மூன்று பெரும்பான்மை சமூகங்கள் இருக்குது பட்டியலின மக்களுக்குள்ள, பறையர், தேவேந்திர குல வேளாளர், Arunthathiyar, மூன்று சமூகங்கள் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அந்த அருந்ததியருக்குள்ள ஒரு ஏழு உட்பிரிவுகள் இருக்குது, அதை சேர்த்து தான் கொடுத்தாங்க. இப்போ இந்த ஒரு உட்பிரிவுகளுக்குள்ளே இருக்க முரண்களை வச்சு தான் அவங்களுடைய அரசியலுக்காக சேகு தமிழரசனாக இருக்கட்டும் கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும் எதிர்க்கிறாங்க. இதில் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ரோஸ்டர் முறையெல்லாம் வச்சு இரநூறு பாயிண்ட் ரோஸ்டர் முறையெல்லாம் வச்சு கேள்வி கேட்குறாரு. இதில் ஐயா கிருஷ்ணசாமி கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Arunthathiyar உள் ஒதுக்கீடை பற்றி பட்டியலின மக்கள் தானே கவலைப்படணும், உங்களுக்கு என்ன கவலை வந்துச்சு? நீங்கள் தான் நாங்கள் வந்து பட்டியலினம் சொல்கிறதையே நாங்கள் வந்து இழிவாக கருதுகிறோம், எங்களை வந்து பட்டியலேருந்தே வெளியேற்றுங்க, நாங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் போட்டி போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தேவேந்திர குல வெள்ளாளர்னு பேரை மாற்றி வ கேட்டீங்க. மோடி அரசு அதை கொடுத்துருச்சு. நாங்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை வலியுறுத்துறோம்னு தான் நீங்களும் சொல்கிறீங்க, கிருஷ்ணசா ஜான் பாண்டியனும் சொல்கிறாரு. நீங்கள் ஏன் பட்டியலின மக்களுக்குள்ளே கொடுக்குற உள் ஒதுக்கீடை பற்றி கவலைப்படுறீங்க?
என்னதான் பேரு எல்லாத்தையும் மாத்தினாலும் அதற்குள்ளதானே இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அவங்க பேச தானே செய்வாங்க.
நீங்கள் ஏன் பொது தொகுதியில் நிற்க வேண்டியது? நீங்கள் வேணான்ட்டீங்க, வெளியே போகிறேங்கிறீங்க. வெளியே போகிறவங்க ஏன் நீங்கள் போயிட்டு தென்காசி தனி தொகுதியில் நிற்கிறீங்க? ரெண்டு பேரும் பொது தொகுதியில் வந்து நின்றுட்டு போங்க. இங்கே என்ன பிரச்சனைனா, இங்கே சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அவசியமாக இருக்குது. மக்கள் தொகை அடிப்படையில் வச்சு கொடுக்கணும். cn ramamoorthy சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, தலையை எண்ணி பணியை ஒதுக்கு அப்படின்னு, எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கவுண்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துருங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. எத்தனை பர்சன்டேஜ் இருக்காங்க அத்தனை பர்சன்டேஜ் அவங்களுக்கு வேலை கொடுத்துருங்க, பிரச்சனை இல்லாமல். இங்கே என்னன்னா, இந்த ஜென்ரல் அதாவது இருபது விழுக்காடு முப்பது விழுக்காடுன்னு ஓப்பனாக வைக்கும்போது அதில் போட்டி போடுறதுக்குள்ள உட்புறன்கள் வருது.
ம்.
இவங்களுடைய தனிப்பட்ட அரசியல் ஆதாயங்களுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் கிருஷ்ணசாமி அந்த ரூஸ்டர் முறையை சொல்கிறார். அதாவது அருந்ததிய மக்கள் வந்து ஐந்து வேலை கிடச்சிச்சுன்னா அதில் முதல் வேலையை வந்து அருந்ததிய மக்கள் இது பண்ணிக்கிறாங்க, அப்போ பட்டியலின மக்களுக்கான உரிமை பறிபோகுது அப்படின்னு. அந்த ஐந்து விழுக்காடுல ஜென்ரல் கேட்டகரி எக்ஸ்ட்ரா பிடிக்கிறாங்களே, மூன்று விழுக்கா மூன்று வேலை தான் இருக்குது, வேகன்சி இருக்குது அப்படின்னா பிசிக்கு அங்கே வாய்ப்பே மறுக்கப்படுது. ஜி ஜென்ரல் முதல் இடத்த பிடிச்சிக்கிறாங்க. முதல்ல ஜென்ரல் தான் ஃபில் ஆகுது.
ம்.
அப்போது நியாயமான சமூக நீதியை நீங்கள் கேளுங்க,
எங்க கேட்கணுமோ அங்க கேட்காம இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
நீங்கள் அப்படி கேளுங்க. இடஒதுக்கீடு சமூகங்கள் அனைத்து சமூகங்களுக்கு சரியான பிரதிநிதித்துவம் கொடுங்க அப்படின்னு. அதனால தான் வந்து ஐயா தந்தை பெரியார் வந்து இதை இடஒதுக்கீடு அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்துறதே அவர் வந்து எதிர்த்தார். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு, மொத்தமாக மக்கள் தொகை கணக்கெடு, ஒரு விழுக்காடு இருக்கானா அவனுக்கு ஒரு விழுக்காடு இடத்தை கொடுத்துரு, ஒருத்தன் மூணு விழுக்காடு தான் இருக்கானா மூணு விழுக்காடு கொடு அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா இங்கே நாட்டுடைய மக்கள் தொகை அடிப்படையில் இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து ராகுல் காந்தியோடைய ஸ்டேட்மெண்ட்டையும் கோட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னாலும் வச்சு கணக்கெடுப்போம். ஓபிசிஸ், எஸ்சிஸ், எஸ்டிஸ் பரந்துபட்ட அளவில் கணக்கெடுத்தோம்னா இவங்க சுமார் எண்பதுலேருந்து எண்பத்தைந்து விழுக்காடு இருக்காங்க.
ம்.
ஆனால் அரசு பதவிகளில் இந்த நான் ஓபிசிஸ் தான் எண்பத்தைந்து விழுக்காடு இருக்காங்க.
ம்.
ஸோ இங்கே பிரச்சனை, நீங்கள் போய் ஜென்ரல் கேட்டகரியில் போட்டி போகிறீங்களோ இல்லையோ, கேஸ்ட் பேஸ்ட் ரிசர்வேஷன்னு போட்டு ஜென்ரலில் இருக்கவன் ஓபிசியில் இருக்கவனுடைய இடத்தையும் சேர்த்து பறிச்சுக்கிறான், எஸ்சியில் இருக்க இடத்தையும் சேர்த்து பறிச்சுக்கிறான், அதை நீங்கள் கேளுங்க அப்படின்னா அருந்ததிய மக்கள் கொடுக்கறதுக்கு வைத்தறிச்சப்படுறது எப்படி நியாயமாக இருக்கும்? ஐஐடியில் போய் கேளுங்க, ஐஐடியில் எத்தனை பட்டியலின ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க, பட்டியலின மாணவர்கள் இருக்காங்க. கடந்த பத்து ஆண்டுகளில் ஒன்றிய அரசுடைய சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸில் மட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய யூனிவர்சிட்டிஸில் மர்மமான உயிர் முறையில் உயிரிழந்த, தூக்கு தற்கொலை செஞ்சோ இல்லை மர்மமான முறையில் உயிரிழந்த பட்டியலின மாணவர்களுடைய பட்டியல் எடுப்போமா? கேஸ்ட் அட்ராசிட்டிஸ்னால அத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க. அதுக்கு ஏன் குரல் கொடுக்கல? கிருஷ்ணசாமி அங்கே குரல் கொடுத்துருக்கலாமே. டெல்லியில் எய்ம்ஸில் சரவணன் ஒரு மாணவர் இறந்து போனார் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு பதினெட்டு வாக்கில். சென்னையில் நடந்திருக்கு, ஐஐடியில் நடந்திருக்கு, ப்ரொஃபஸருக்கு அவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு. இங்கே நியாயமாக எதிர்க்க வேண்டிய ஆட்களை விட்டுட்டு உள்ளுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது எப்படி சரியாக இருக்குங்கிறது தான் கேள்வி. இது கிருஷ்ணசாமிக்கு மட்டுமல்ல, ஐயா கிருஷ்ணசாமிக்கு மட்டுமல்ல, ஐயா அன்புமணி ராமதாஸுக்கும் பொருந்தும். இரண்டு பேரும் மருத்துவர்கள் தான், படித்தவர்கள் தான். நீங்கள் உங்கள் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவத்தை கேட்பது பிரச்சனையே கிடையாது. உண்மையில் கொடுக்கப்பட வேண்டியது தான். வன்னிய மக்களுக்காக இருந்தாலும் சரி, தேவேந்திர குல வேளாளர்களுக்காக இருந்தாலும் சரி, அருந்ததி மக்களுக்காக இருந்தாலும் சரி, உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படணும். ஆனால் அதை எங்கேருந்து எடுத்து கொடுக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த இடத்துக்கு வாங்கங்கிறது தான் இங்கே பிரச்சனை. இருக்கவன்ட்டு வந்து எடுத்து கொடுங்க, இல்லாதவனுக்குள்ளேயே நீங்கள் ஏன் எடுத்து எடுத்து கொடுக்கணும்னு ஏன் ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி.
பார்க்கலாம். இதுக்கப்புறம் இது மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்க யோசித்து பேசுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் சொன்ன மாதிரி ஜென்ரல் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியை விட்டுட்டு அவங்க இதுக்குள்ளேயே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பக்கம் போகிறாங்களா, அவங்களுடைய கவனம் திரும்புதா அப்படிங்கிறத பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.